இன்று ஒரு வாழ்வியல் சார்ந்த மருத்துவத்தில் பர்டிகுலராக இன்றைக்கி உணவு மருத்துவம் பற்றி நம்ம பார்க்கலாம். உணவு அப்படின்றது ஒவ்வொரு உயிரினுடைய அடிப்படையான ஒரு விஷயம். அந்த உணவு அப்படி என்பது சமைத்தல் அப்படின்றது தொடங்கலாம். ஒரு உணவு சமைத்தலில் எப்படி மருத்துவமாக மாறும் என்பதனை நம்ம கவனிக்க வேண்டும். கிச்சன் அப்படின்றத விட ஒரு சிறந்த கிளினிக் இந்த உலகத்தில் கிடையாது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கிச்சன் தான் ஒரு மிகச்சிறந்த கிளினிக்காக இருக்கும். அப்போ அந்த கிச்சனில் ஒரு மிகச்சிறந்த உணவு உருவாக்கப்படும் பொழுது அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பதற்கு ஒரு சாட்சியாக இருக்கும். ஒரு உணவை சமைக்கும் பொழுது சமைப்பவர்கள் மிகுந்த கவனத்தோடும் அதை சமைக்கும் பொழுது அது மிகச்சிறந்த மருந்தாக மாறும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் சுயசார்பு மருத்துவத்தை பின்பற்றி ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் மட்டும்தான் சுயசார்பு மருத்துவத்தை மெல்ல மெல்ல அறிவியல் முன்னேற்றம் என்ற அடிப்படையில் மறந்து ஆங்கில மருத்துவம், நவீன மருத்துவத்தை நாடி நம்மெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். என்ன இருந்தாலும் அடிப்படையாக நம்முடைய வாழ்வியல் முறையே மிகச்சிறந்த மருத்துவம். அதில் உணவு சமைத்தல் அப்படின்றத முதல்ல அடிப்படையாக எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். ஒரு வீட்டில் ஒரு பெண் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நம்முடைய முன்னோர்கள் சமைக்கும் பொழுது ஒரு வீட்டில் இருப்பவர்களுக்கு உடல் நலத்தை பொறுத்து அவர்கள் செய்யக்கூடிய சாம்பாரோ குழம்போ ரசமோ ஒவ்வொன்றும் வீட்டில் இருப்பவர்கள் உடல்நிலை சார்ந்து உப்பு அதிகமாக போடணுமா, காரம் அதிகமாக போடணுமா பார்த்து சமைப்பார்கள். ஆனால் இன்று நம்ம அப்படி இல்லை. ஏன்னா அந்த மசாலாக்களை எல்லாம் நம்ம ரெடிமேடாக வாங்கி பயன்படுத்தும் போது அப்படி ஒரு குறிப்பிட்டு அந்த மசாலாக்களை பயன்படுத்தக்கூடிய உத்திகள் இல்லாமல் போய்விட்டது. அது தவிர சமைக்கும் பொழுதும் பார்த்தா இன்றைக்கி நம்முடைய மைண்டை டைவெர்ட் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ சமைத்ததில் முழுமையாக கவனம் இல்லாமல் அவர்கள் ஏதோ ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஒரு ரெடிமேடாக இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து மிக்ஸ் பண்ணால் போதும், அது ஒரு சமையல் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த சமையல் அப்படிப்பட்டது கிடையாது. ஒரு சமைக்கும் பொழுது என்னென்ன பொருளை எந்த அளவில் எவ்வளவு சூட்டில் எப்படி சமைக்க வேண்டும் என்பதனை ஒரு மிகுந்த கவனத்தோடு எடுத்து சமைத்தாலே அந்த வீட்டு ஒரு ஆரோக்கியமான மனிதர்களை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு இல்லமாக அது இருக்கும். அது தவிர சாப்பிடும் பொழுதும் நம்ம எல்லாம் நிறைய கவனத்தில் எடுத்துக்கணும். இன்றைக்கி சாப்பிடும்பொழுது பேசிக்கிட்டே சாப்பிட்றலாம், இல்லை டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றலாம். அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும் பொழுது பல்வேறு கவனச்சிதறல்களோடு சாப்பிடுபவர்கள் தான் இன்றைக்கி அதிகமாக இருந்துகிட்ருக்கோம்.
அப்போ அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது என்ன ஆகுன்னு பார்த்தோம்னா, சாப்பிடக்கூடிய உணவுகளே நமக்கு அது மருந்தாக இருக்காது, உபத்திரம் தரக்கூடிய உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக மாறும். அப்பொழுது ஒரு உணவை சாப்பிடும் பொழுது மிக கவனமாக இருக்கணும். நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தோம்னா அந்த சாப்பிடும் பொழுது நிறைய விஷயத்தை உத்திகளை ஃபாலோ பண்ணாங்க. உதாரணத்துக்கு இந்த கையை கழுவுறதில் ஆரம்பித்து, முகம் கழுவுறதில் ஆரம்பித்து, ஒரு தலையில் ஏதாவது தலைப்பாக்கு இருந்தால் அந்த தலைப்பாக்கை கழட்டிடுறது, ஒரு சம்மணம் போட்டு உட்கார்ந்து சாப்பிட்றது, இப்படி எல்லாமே அந்த சாப்பிடுவதற்கு தயாராகக்கூடிய ஒரு முறையாக இருந்தது. அந்த உணவை அதே மாதிரி என்ன சாப்பிட போகிறோமோ அந்த சாப்பாடை முதல்ல வந்து அது கவனிக்கணும். என்ன கலரில் இருக்குது, அது எந்த மாதிரி ஒரு மனம் தரக்கூடிய விஷயமா இருக்குது, அது சாப்பிட நாக்கில் எடுத்து வைக்கும்போது என்ன மாதிரி சுவை அது நமக்கு தருது அப்படிங்கிறதெல்லாம் உணரணும். அந்த உணர்ந்து, அதாவது மெய் உணர்வுகள், மெய் காய் வாய், அது எல்லாமே வந்து அந்த மெய் உணர்வு உணர்ந்து அந்த உணவு வந்து நம்முடைய வாயிலிருந்து உள்ளே இறங்கினாதான் அது மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தோன்னா என்ன சாப்பிட்றோன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம், சாப்பிட்ற அந்த அந்த ப்ராடக்ட், அது ஒரு பரோட்டா சாப்பிட்றோமோ இட்லி சாப்பிட்றோமோ தோசை சாப்பிட்றோமோ மட்டுமே ஞாபகம் இருக்குமே தவிர அது எப்படிப்பட்ட சுவை உள்ளதாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை நான் பார்க்குறதே இல்லை. நிறைய பேர் அதுவும் இந்த ஸ்பூன் பயன்படுத்தி சாப்பிடக்கூடிய முறைகள்லாம் நிறையா மேல்நாட்டு கலாச்சாரங்களெல்லாம் பயன்படுத்தி சாப்பிட்டுருக்குறோம். ஒரு உணவை கையால் தொட்டு சாப்பிடுவதிலேயே ஒரு மிகப்பெரிய மருத்துவம் இருக்கிறது. ஒரு உணவில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த உணவில் நம்முடைய கை தொட்டு அந்த சாதத்தை வந்து ஒரு பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது நம்ம கை 5 விரல்களும், இந்த பஞ்சபூத சக்திகள் 5 விரல்கள் இருக்கிறது. இந்த 5 விரல்கள் அந்த உணவில் படும் பொழுதே அந்த நெகட்டிவ், அந்த உணவில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாம் விரட்டப்பட்டு ஒரு பாசிட்டிவான உணவாக நம்ம உள்ளுக்குள்ளே போகும். அப்போ சமைக்கிறதுல வந்து சமைப்பவர்கள் எவ்வளோ கவனம் எடுத்து சமைக்க வேண்டுமோ அதே மாதிரி சாப்பிடுவதிலுமே ஒரு கவனத்தோடு உணவை சாப்பிட வேண்டும். அப்பொழுது அது மிகச்சிறந்த ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தா நிறைய உணவுகளாகட்டும், இல்லை உணவில் பயன்படுத்துகிற மசாலாக்களாகட்டும், எல்லாமே வந்து நம்முடைய கண்ட்ரோல் இல்லாமல் யாரோ ஒருத்தங்க கொடுக்கக்கூடிய விஷயத்தை வாங்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம பயன்படுத்தி குயிக்காக சமைச்சிட்டு குயிக்காக சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி விஷயத்தை நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த உணவு சமைத்தலும் சாப்பிடுதலுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்திற்கு உடல்நலக் குறைபாட்டை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய காரணிகளாக இருக்கிறது. ஆகையினால் என்னை போன்ற வாழ்வியல் மருத்துவர்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, இந்த சமைத்தல், சாப்பிடுதல் இதெல்லாம் வந்து முழுமையாக கவனம் எடுத்துக்கிட்டதுனாலே எதை சாப்பிட்டாலும் நம் உடம்புக்கு தேவையான ஒரு முழுமையான சக்தியாக மாற்றப்பட்டு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம் என்று நம்ம புரிஞ்சுக்கணும். மீண்டும் இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி.